அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள், இலக்கிய நண்பர்கள், எழுத்தாளர்கள், படைப்பாளிகள், நூலகர்கள், துறைத் தலைவர்கள் அனைவரையும் பொது நூலகத்துறையினுடைய நூலக ஆணைக்குழுவின் சார்பில் நான் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய இந்த சென்னை இலக்கிய திருவிழாவினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு முகமாக இருக்கக்கூடிய, அதனுடைய உந்து சக்தியாக இருக்கக்கூடிய நம்முடைய மதிப்பிற்குரிய பொது நூலகத்துறை இயக்குனர் அவர்கள் திரு கா. இளம்பகத் அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வரவேற்புரையாற்றி சென்றிருக்கக்கூடிய மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தினுடைய இணை இயக்குனர் திரு இரா. சுவாமிநாதன் அவர்களே, தமிழ்நாடு பாடநூல் கழகத்தினுடைய இணை இயக்குனர் சங்கரசரவணன் அவர்களே, பள்ளிக்கல்வித்துறையினுடைய இணை இயக்குனர் சசிகலா அவர்களே, அதே போல் பொதுநூலக இயக்ககத்தின் இணை இயக்குனர் திரு ச. இளங்கோ சந்திரகுமார் அவர்களே மற்றும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். சென்னை இலக்கிய திருவிழா ஒரு மாபெரும் கலாச்சார நிகழ்வினுடைய நம்முடைய பொதுநூலகத்துறை இயக்குனர் அவர்கள் மிக விரிவாக குறிப்பிட்டார்கள். தமிழ்நாடு முழுக்க இந்த இலக்கிய திருவிழாக்கள் எப்படி நடத்தப்பட்டன, எவ்வளவு மாணவர்கள் பங்கேற்றார்கள், எத்தனை விழாக்கள் நடந்திருக்கின்றன என்பதையெல்லாம் 5 இலக்கிய திருவிழாக்களை ஒரு மாதத்தில் நடத்தி காட்டிய மகத்தான சாதனை நம்முடைய இயக்குனர் அவர்களுடையது. அது மட்டுமல்ல, இத்தனை கல்லூரிகளில் தொடர்ந்து இளைஞர் இலக்கிய திருவிழாவையும் சேர்த்து நடத்தி ஒரு எந்த மாநிலத்திலும் நடைபெற முடியாத ஒரு முன்னுதாரணமே இல்லாத ஒரு மகத்தான சாதனையை அவர் இங்கே முன்னின்று நடத்தியிருக்கிறார். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அந்த வழிகாட்டுதலில், நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலில் இந்த மாபெரும் ஒரு இயக்கத்தை நம்மால் நடத்த முடிந்திருக்கிறது என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய, இதற்கு நம்முடைய பள்ளிக்கல்வித்துறையினுடைய அலுவலர்கள், பொதுநூலகத்துறையினுடைய அலுவலர்கள் மற்றும் கல்லூரியைச் சேர்ந்த பல்வேறு நூலகர்கள், அலுவலகர்கள் எல்லோரும் சேர்ந்த மாபெரும் இயக்கத்தை இங்கே நடத்தி காட்டியிருக்கிறார்கள். நான் ஒரு குறிப்பாக ஒரு விஷயத்தை தான் இங்கு உங்களால் முன்வைக்க விரும்புகிறேன். நீங்கள் எல்லாம் இத்தனை இலக்கிய திருவிழாக்களில் நீங்கள் பங்கெடுத்து வந்திருக்கிறீர்கள், இத்தனை ஆளுமைகளுடைய பேச்சுக்களை கேட்டிருக்கிறீர்கள். அது மட்டுமல்ல, பொது நூலகத்துறையினுடைய நூலக ஆணைக்குழுவின் சார்பாக Chennai யில் இருக்க கல்லூரிகள் முழுக்க நாங்கள் மாணவர் வாசிப்பு மன்றங்களையும் தொடங்கி மாணவர்களிடம் இலக்கிய பயிற்சியை அளித்து வருகிறோம். இதெல்லாம் எதற்காக? என்னுடைய வாழ்க்கையில் நான் என்னுடைய முதல் இலக்கிய உரையை என்னுடைய 30வது வயதில் தான் கேட்டேன்.
அதுவரைக்கும் ஒரு இலக்கிய உரை எங்கே நடக்கிறது என்று தெரியாது, ஒரு இலக்கிய பற்றி பேசக்கூடியவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று தெரியாது. ஆனால் இன்னைக்கு ஒட்டுமொத்த இலக்கிய உலகமும் உங்கள் பக்கத்தில் வந்துவிட்டது. நான் தேடி தேடி போய் என்னுடைய இளமை காலத்தில் சந்தித்த மிகப்பெரிய எழுத்தாளர்கள், மிகப்பெரிய ஆசிரியர்கள், அவர்களெல்லாம் இன்றைக்கு உங்கள் அருகில் கொண்டு வந்த சாதனை இந்த அரசிற்கு உரியது. நீங்கள் எந்த பெரிய எழுத்தாளரையும் சந்திக்கலாம், அவரோடு பேசலாம், உரையாடலாம். அவர்கள் எல்லோருமே உங்களுடைய ஆசிரியர்கள். பல விதங்களில் உங்களுடைய மொழி அறிவை, இலக்கிய அறிவை, சமூக அறிவை வளமைப்படுத்தக்கூடிய மகத்தான ஆசிரியர்கள். இவர்களை எல்லாம் ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு ஊராக நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், மாபெரும் தமிழ்கனவு என்ற ஒரு நிகழ்ச்சியை தமிழ்நாடு முழுக்க இருக்க கல்லூரிகளில் இந்த அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. இது போன்ற இலக்கிய திருவிழாக்கள், இளைஞர் இலக்கிய திருவிழாக்கள் எல்லாவற்றிலுமே பெரும்பாலும் மாணவர்கள் தான் ஆடியன்ஸாக இருக்காங்க. மாணவர்கள் முன்னால் தான் இது நடத்தப்படுகிறது. எதனால்? ஒரு அற்புதமான மனித வளம் மிக்க, ஆற்றல் மிக்க ஒரு தலைமுறை உருவானால்தான் அந்த சமூகம் மேலே வரும். அப்படி இருக்கிற போது நீங்கள் மொழித்திறன் மிக்கவர்களாக, சிந்தனை திறன் மிக்கவர்களாக, பண்பாட்டு உணர்வு மிக்கவர்களாக, வரலாற்று உணர்வு மிக்கவர்களாக நீங்கள் வளர்கிற போது நிச்சயமாக தமிழர்கள் உலகத்தில் வேறு எவரை விட வலிமையான ஒரு தலைமுறையை கொண்டவர்களாக இருப்பார்கள் என்பதற்காகத்தான் இந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இங்கே பேசுகிற ஒவ்வொரு உரையும், நீங்கள் இந்த 3 நாட்களும் கேட்கப் போகிற உரையும், ஒவ்வொரு எழுத்தாளரும் அவர் படித்தறிந்து வாழ்ந்த அனுபவங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள போகிறார்கள். எவ்வளவு பெரிய ஒரு மகத்தான வாய்ப்பு என்பதை நினைத்து பாருங்கள். நாம் படிக்க படிக்க, கற்க கற்க நமக்குள் ஆளுமை திறன் மேலே வருகிறது, புது புது சிந்தனைகள் மேலே வருகின்றன. நாம் நினைத்ததையெல்லாம் எழுதவும் பேசவுமான ஒரு மிகப்பெரிய ஆற்றல் நமக்குள் வருகிறது. அதோடு ஆற்றலை வளர்ப்பது, ஆற்றல் இருப்பவர்களுக்கு வெளிச்சமிட்டு காட்டுவது, இவை இரண்டும் தான் இந்த நிகழ்வுகளினுடைய நோக்கம். தொடர்ந்து ஒவ்வொரு கல்லூரியிலும் மாணவர்களுடைய படைப்பு திறனையும் மொழித்திறனையும் மேம்படுத்துவதற்காக, வளர்ப்பதற்காக ஒருபுறம் நாம் பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி கொண்டே அதில் சிறப்பு திறன் மிக்கவர்களை எல்லாம் இதுபோன்ற பெரிய அரங்குகளுக்குள் வரவழைத்து அவர்களுக்கான அங்கீகாரங்களை கொடுத்து உங்களை உலகத்தின் சிறந்த குடிமக்களாக, தமிழ்நாட்டின் சிறந்த குடிமக்களாக அல்ல, இந்த உலகத்தின் சிறந்த குடிமக்களாக உருவாக்குவதற்காக தமிழ்நாடு அரசு, நான் நிச்சயமாக சொல்வேன், இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இது போன்ற ஒரு அறிவியக்கம் இளைஞர்களை மையமாக வைத்து நடைபெறவில்லை. இத்தனை பன்முகத்தன்மையோடு, இத்தனை விதமான ஒரு ஆற்றல்களை வெளிப்படுத்தக்கூடிய, அவர்கள் திறன்களை வெளிப்படுத்தக்கூடிய, அவர்களை ஊக்குவிக்கக்கூடிய சூழல் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கிடையாது. நம்முடைய மாபெரும் தமிழ் கனவு என்பது இதுதான்.
நம்முடைய இளைஞர்களுக்கு எல்லா துறைகளிலும் வேறு எவரையும் விட நாம் ஒரு 100 அடி முன்னால் இருக்க வேண்டும். தமிழ்நாடு எப்பொழுதுமே எல்லா துறைகளிலும் 10-20 வருடங்கள் முன்னாடி தான் இருந்திருக்கிறது. இன்றைக்கு இந்த இளைஞர் நலன், இளைஞர்களுக்கான மேம்பாடு, நம்முடைய பண்பாட்டு வளர்ச்சி, மொழி வளர்ச்சி, இலக்கிய வளர்ச்சி அனைத்திற்கும் அடித்தளமிடுவதற்காக இந்த மாபெரும் இயக்கத்தை இந்த அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. அதற்கு எங்களுடைய பொது நூலகத்துறையும் பள்ளிக்கல்வித்துறையும் எத்தனை பெரும் உழைப்பை செலுத்தி கொண்டிருக்கிறது என்பதை மொத்தமாக பார்க்கக்கூடிய எவருமே நன்கு அறிவார்கள். அப்படி பார்க்கிற போது இந்த வாய்ப்புகளை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இங்கே தொடங்குகிற உங்கள் பயணம் என்பது உங்களை மிகப்பெரிய உயரங்களுக்கு எடுத்து செல்லப் போகிறது. நீங்கள் ஒரு காலத்தில் இதன் மூலமாகத்தான் நான் அறிவுலகோடு தொடர்பு கொண்டேன், சிந்தனை உலகத்தோடு தொடர்பு கொண்டேன், படைப்புலகத்தோடு தொடர்பு கொண்டேன், மொழியோடு என்னுடைய தொடர்புகளை நான் வளர்த்து கொண்டேன் என்று நீங்கள் நினைத்து நினைத்து எதிர்காலத்தில் பெருமிதப்படக்கூடிய பல திறப்புகளை, உடைப்புகளை இந்த நிகழ்வு உங்களுக்கு கொடுக்கப் போகிறது. இதற்கு முன்னால் நான் தமிழ்நாடு முழுக்க இந்த எங்களுடைய இந்த இன்றைக்கு நம்முடைய இணைய பல்கலைக்கழகம் நடத்தக்கூடிய இந்த மாபெரும் தமிழ் கனவு நிகழ்ச்சியாக இருக்கட்டும், புத்தக கண்காட்சிகள், தமிழ்நாடு முழுக்க புத்தக கண்காட்சிகளை இந்த அரசு நடத்துகிறது. நம்முடைய பொது நூலகத்துறையும் பள்ளிக்கல்வித்துறையும் சேர்ந்துதான் 38 மாவட்டங்களிலும் புத்தக கண்காட்சிகளை நடத்துகிறோம். எல்லா கண்காட்சிகளிலும் உங்களை போன்ற இளைஞர்கள் தான் அங்கு பார்வையாளர்களாக இருக்கிறார்கள். கல்லூரி மாணவர்கள், பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள். புத்தக கண்காட்சிகள், மாபெரும் தமிழ் கனவு போன்ற நிகழ்ச்சிகள், இப்படி இது போன்ற இளைஞர் இலக்கிய திருவிழாக்கள், இப்படி பல விஷயங்களை நடத்துவது மட்டுமல்ல, சமீபத்தில் நாங்கள் ஒரு கணினி மாநாட்டையும் கூட இங்கே நடத்தினோம். இன்றைக்கு செயற்கை தொழில்நுட்பம் என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்தையே ஆளக்கூடிய அந்த தொழில்நுட்பத்தை பற்றி இளைஞர்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்காக அந்த உலக கணினி மாநாட்டையும் கூட இங்கே நடத்தினோம். அப்படி பார்க்கிற போது இத்தகைய வாய்ப்புகள் இதற்கு முன்னால் தமிழ்நாட்டில் எந்த தலைமுறைக்கும் இருந்ததில்லை. இன்றைக்கு வரைக்கும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த மாநிலத்திலும் இத்தகைய இளைஞர்களுக்கு இத்தகைய வாய்ப்புகள் இல்லை என்றால், ஒரு ஒட்டுமொத்த மாநிலமே ஒரு பல்கலைக்கழகம் போல செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு ஒட்டுமொத்த அரசே ஒரு பல்கலைக்கழகம் போல செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய ஒரு மகத்தான ஒரு சந்தர்ப்பம் என்பதை நினைத்து பாருங்கள். நாங்கள் ஒவ்வொன்றையும் தேடி தேடி சென்ற தலைமுறையைச் சேர்ந்தவர்கள். ஒரு புத்தகத்தை தேட வேண்டும் என்றால் அது எங்கோ இருக்கும். இன்றைக்கு பிரம்மாண்டமான நூலகங்கள் உங்கள் அருகில் வந்துவிட்டன. எது வேண்டுமானாலும் அறிவுத்துறை சார்ந்து நீங்கள் எதை தேடினாலும், உலகத்தில் எந்த புதிய அறிவுத்துறை வந்தாலும் சரி, அதை உங்கள் அருகில் கொண்டு வந்து வைத்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசு இன்றைக்கு நமக்கு இருக்கிறது. இந்த மகத்தான சந்தர்ப்பத்தில் நான் உங்களோடு இருப்பதில் நாங்கள் அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். உங்களுக்காக இன்னும் மிகப்பெரிய கனவுகளோடு எங்கள் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய இந்த கனவுகள் என்பது வெறும் கனவுகள் அல்ல.
மகத்தான மாற்றத்திற்கான தொடக்க புள்ளிகள். சொல்லில் உயர்வு தமிழ்ச் சொல்லே என்று பாரதி சொன்னதை நாம் இன்றைக்கு மெய்ப்பிக்கிறோம். ஒரு நவீன தமிழகத்தை உருவாக்குவதில் பண்பாட்டு வளம் மிக்க, இலக்கிய திறன் மிக்க, இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஒரு மிகப்பெரிய நிகழ்வில் ஒன்றாக 2 வருடங்களாக உலக இலக்கியத்தை நம்மிடம் கொண்டு வருவதற்கும் நம்முடைய இலக்கியங்களை உலகத்திற்கு கொண்டு செல்வதற்கும் பன்னாட்டு புத்தக கண்காட்சியை நடத்தினோம். உங்களை போன்ற மாணவர்கள் அதிலும் வந்து பங்கெடுத்தார்கள். இப்படியாக தமிழுக்கு வளம் சேர்க்கவும் தமிழ் உலகத்திற்கு கொடுப்பதற்கு ஆற்றல் மிக்க ஒரு மனித வளத்தை உருவாக்குவதற்கும் இன்றைக்கு நாங்கள் எடுக்கிற முயற்சியில் எங்களோடு இணைந்து நிற்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.